தமிழ் சினிமாவில் பல்வேறு திரைப்படங்களில் சிறு சிறு வேடங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து வந்தவர் தான் கொட்டாச்சி. மேலும் விவேக் போன்ற நகைச்சுவை நடிகர்களுடன் இணைந்து நகைச்சுவை வேடங்களில் நடித்துள்ளார். விவேக்குடன் நடித்த ஒரு படத்தில் இவருடைய பெயர் கொட்டாச்சி என வைக்கப்பட்டிருந்தது. அந்த பெயர் பிரபலமானதால் அதே பெயரை அடைமொழியாக வைத்துக் கொண்டார். கொட்டாச்சியின் உண்மையான பெயர் மாரிமுத்து என்பதாகும். தற்பொழுது கொட்டாச்சிக்கு பட வாய்ப்புகள் இல்லை. அதனால் இவர் எந்த படத்திலும் நடிக்கவில்லை. அதனால் தற்பொழுதைய திரைப்படங்களில் கொட்டாச்சியை காண இயலாது. கொட்டாச்சிக்கு அழகான மனைவியும் மானஸ்வி எனும் அழகான மகளும் உள்ளார். கொட்டாச்சியின் மகள் மானஸ்வி திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிக்க ஆரம்பித்துள்ளார். இமைக்கா நொடிகள் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் மானஸ்வி நடித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொட்டாச்சியின் குடும்ப புகைப்படங்களை இங்கே காணலாம். போல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோக்கள்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பார்ட்டண்டாக பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். So thank you thank you for வாட்சிங்.